யார் இந்த மாவை சேனாதிராஜா? மாவை சேனாதிராஜா அவர்களின் இயற்பெயர் சோமசுந்தரம் சேனாதிராஜா. தனது சொந்த ஊர் மாவட்டபுரமாகும். இதனால் ஊரின் பெயருடன் மாவை சேனாதிராஜா என அழைக்கப்படுகின்றார். யாழ்ப்பாணம் மாவட்டம் மாவட்டபுரத்திலே 1942ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி பிறந்திருந்தார். ஆரம்ப கல்வியினை பீமன்காமம் பாடசாலையிலும் உயர்கல்வியினை நடேஸ்வரா கல்வியிலும் கற்ற பின்னர் இலங்கை பல்கலைக்கழகத்திலே வெளிவாரி மாணவராக இணைந்து இளங்கலை பட்டம் பெற்றிருந்தார். இவர் அரசியலில் செயற்பாடுகளாக இலங்கை தமிழ் தேசிய இயக்கத்தில் செயற்பாடு காரணமாக 1961இல் சத்தியாகிரக போராட்டத்திலே தந்தை செல்வாவுடன் பங்கு பெற்றிருந்தார். இலங்கை தமிழரசு கட்சியின் இளைஞர் அணியிலே 1962இல் இணைந்திருந்தார். 1966 முதல் 1969 வரை ஈழத்தமிழர்களின் இளைஞர் இயக்கத்தின் செயலராக பணியாற்றியிருந்தார். 1969 முதல் 1983 வரையான காலப்பகுதியில் இலங்கை அரசால் கைது செய்யப்பட்டு மட்டக்களப்பு வெலிக்கடை மகசின் சிறைச்சாலைகளில் மொத்தமாக 7 ஆண்டுகள் சிறையில் கழித்திருந்தார். 1974இலே மாவை சேனாதிராஜா மணமகளாக தனது உறவுமுறை பவானி என்பவரை திருமணம் முடித்திருந்தார். 1977இல் திருமணம் நடந்த பின்னர் அதே ஆண்டு கவிஞர் காசி ஆனந்தனுக்கும் திருமணம் இடம்பெற்றிருந்தது. மாவை சேனாதிராஜா தம்பதிகளையும் கவிஞர் காசி ஆனந்தன் தம்பதிகளையும் ஒரே நாளில் இரண்டு தம்பதிகளுக்கும் மட்டக்களப்பு செல்வநாயகம் மண்டபத்திலே வரவேற்பு வைத்து விருந்தோம்பலும் இடம்பெற்றது குறிப்பிடத்தக்கது. 1972இல் தமிழர் விடுதலை கூட்டணியின் தமிழர் இளைஞர் பேர்வாரியான செயலராக நியமிக்கப்பட்டிருந்தார். 1983ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் ENDLF, EPRLF, TELO ஆகிய கட்சிகளுடன் தமிழர் விடுதலை கூட்டணி உதயசூரியன் சின்னத்திலே யாழ் மாவட்டத்திலே போட்டியிட்ட போதும் அதில் தெரிவாகவில்லை. அதன் பின்னர் அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம் 1989 ஜூலை 13இல் கொழும்பில் வைத்து படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து அவரின் இடத்திற்கு மாவை சேனாதிராஜா தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டார். அந்த தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை கூடுதலாக அம்பாறை மாவட்டத்திற்கே பயன்படுத்தினார். பலருக்கும் அம்பாறை மாவட்டத்தில் சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர் பதவிகள், துறைமுக அதிகார சபை நியமனங்களை வழங்கியதுடன் பன்முகப்படுத்தப்பட்ட நிதிகளை அம்பாறை மாவட்ட தமிழ் கிராமங்களுக்கே ஒதுக்கியும் இருந்திருந்தார். பெரிய நீலாவணை வைத்தியசாலை இவருடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதி மூலம் கட்டப்பட்டதாக குறிப்பிடத்தக்கது.
1994 தேர்தலில் அம்பாறை மாவட்டத்தில் தமிழர் விடுதலை கூட்டணி மூலமாக தேர்தலில் போட்டியிட்ட போதும் தெரிவாகவில்லை. 1999ஆம் ஆண்டு ஜூலை 29இல் நீலம் திருச்செல்வம் படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து மீண்டும் தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்றம் சென்றிருந்தார். 2000 ஆண்டு தேர்தலிலே தமிழர் விடுதலை கூட்டணி வேட்பாளராக யாழ் மாவட்டத்திலே போட்டியிட்டு வெற்றி பெற்று மீண்டும் நாடாளுமன்றம் சென்றிருந்தார். விடுதலை புலிகளின் வேண்டுகோளால் கிழக்கிலங்கை செய்தியாளர் சங்கத்தின் முயற்சியால் 2001 அக்டோபர் மாதம் 20 தமிழர் விடுதலை கூட்டணி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி, தமிழீழ விடுதலை இயக்கம் ஆகிய 4 கட்சிகள் இணைந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு நிறுவிய பின்னர் 2001 தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் போட்டியிட்டு மீண்டும் நாடாளுமன்றம் சென்றிருந்தார். அந்த தேர்தலிலே வெற்றி பெற்ற தமிழர் விடுதலை கூட்டணி 15 பாராளுமன்ற உறுப்பினர்களில் 14 பேர் விடுதலை புலிகள் ஏகப்பிரதிநிதியாக ஏற்க வேண்டும் என்ற தீர்மானத்தை நாடாளுமன்ற குழு கூட்டம் தீர்மானம் எடுத்த போது ஆனந்த சங்கரி ஐயா அதை ஏற்க முடியாது என முட்டுக்கட்டை போட்டபோது மாவை அண்ணர் விடுதலை புலிகளை ஏகப்பிரதிநிதிகளாக ஏற்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார். ஆனந்த சங்கரி, மாவை அண்ணா, சம்பந்தன் ஐயா, ஜோசப் பரராஜசிங்கம் ஆகியோருடன் முரண்பட்டு தமிழர் விடுதலை கூட்டணி நீதிமன்றத்தில் நிறுத்தி தடை உத்தரவை பெற்றிருந்தார். 2004இல் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு பொதுத் தேர்தல் அறிவித்த பின்னர் தமிழ் தேசிய கூட்டமைப்பு எந்த கட்சியில் தேர்தலை எதிர்கொள்வது என்று கலந்துரையாடல் கிளிநொச்சியில் தலைவர் பிரபாகரன் தலைமையில் நடைபெற்றது. அந்த சந்திப்பில் கலந்து கொண்ட கட்சி தலைவர்கள் தமது கட்சிகளின் போட்டியிடலாம் எனவும் கூறிய போது தலைவர் பிரபாகரன் மாவை அண்ணரிடம் தான் கேட்டார், இலங்கை தமிழரசுக் கட்சி என்ன நிலையில் இருக்கின்றது அண்ணா என கேட்டார். மாவை அண்ணர் எந்த பிரச்சனையும் இல்லை தம்பி, நீங்கள் சம்மதித்தால் அதில் போட்டியிடலாம் என்றார். அதனை கேட்டு தலைவர் இலங்கை தமிழரசுக் கட்சியின் வீட்டு சின்னத்தில் போட்டியிடுமாறு பணித்திருந்தார். அதன் பின்னர் 2004, 2010, 2015 தேர்தலில் மீண்டும் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 2020 தேர்தலில் போட்டியிட்டு 20,358 வாக்குகளை பெற்ற போதிலும் அவர் தெரிவாகவில்லை. தமிழர் கட்சியின் பொதுச் செயலராக 2004 தொடக்கம் 2014 வரையும், பின்னர் வவுனியா நடந்த இலங்கை தமிழரசுக் கட்சியின் 15வது தேசிய மாநாடு 2014 செப்டம்பர் 7 இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். 2024 பொதுத் தேர்தலின் பின்னர் கட்சியில் சிலருடைய கருத்துக்கு முரண்பட்டதால் தலைவர் பதவியிலிருந்து தான் விலக உள்ளதாக அந்த பதவியை 2024 ஜனவரி 21 ஜனநாயக ரீதியாக தெரிவான சிவஞானம் ஸ்ரீதரனை பாரமெடுக்குமாறு கடிதம் மூலம் கேட்டிருந்தார். ஸ்ரீதரன் தொடர்ந்தும் அந்த மாநாடு வரை நீங்களே தலைவராக இருங்கள் என்று கூறியதை ஏற்றிருந்தார். எனினும் ஸ்ரீதரனுக்கும் தான் வழங்கிய கடித பிரதியினை பதில் பொதுச் செயலாளர் ப. சத்தியலிங்கத்திற்கும் அனுப்பியிருந்தார். 2024 செப்டம்பர் 14 வவுனியாவில் நடைபெற்ற மத்திய குழு கூட்டத்தில் மாவை அண்ணா தலைவர் பதவியிலிருந்து நீக்குவதற்கான தீர்மானம் எடுக்கப்பட்ட வேளையில் கருத்து முரண்பாடுகள், வேண்டத்தகாத வார்த்தை பிரயோகங்கள் மத்திய குழு சில உறுப்பினர்களால் பேசப்பட்டது.
தாம் தொடர்ந்தும் தலைவராக செயல்பட போவதாக அவர் மனம் விட்டு கேட்டபோதும் மத்திய குழுவில் உள்ள ஒரு சாரார் விரும்பவில்லை. இந்நிலையை அடுத்து மத்திய செயற்குழு கூட்டம் 2024 டிசம்பர் 28 வவுனியாவில் இடம்பெற்ற போது அந்த கூட்டத்தில் மாவையண்ணர் கலந்து கொள்ளவில்லை. அவருடைய தலைவர் பதவி CVK Sivagnanam ஐயாவுக்கு பதில் தலைவராக வழங்கப்பட்டது. மாவையண்ணருக்கு அரசியல் குழு தலைவர் பதவி வழங்கப்பட்டது. ஆனால் அவர் அதை ஏற்கவில்லை. இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவராக கடந்த 2014 செப்டம்பர் 7 தொடக்கம் 2024 டிசம்பர் 28 வரை எக்குறையுமிட்டு 10 வருடங்கள் தலைவராகவும், அதற்கு முன்னர் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலராகவும் 2004 தொடக்கம் 2014 வரை 10 வருடங்கள் பதவியில் இருந்துள்ளார். உடற்சோர்வு மனச்சோர்வு காரணமாக 28/1/2025 அதிகாலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அமைக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி 29ஆம் தேதி நேற்று காலமாயிருந்தார். மேலதிக மற்றும் விரிவான செய்திகளுக்கு தொடர்ந்தும் நமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.